இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மட்டுமல்ல, இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டு வரை மோடிதான் பிரதமர். தமிழகத்தில் மோடி எங்கு போட்டியிட்டாலும் சாதனை வெற்றியை பெறுவார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மதுரையில் பேட்டி. மதுரை பாண்டிக்கோவில் பகுதியில் உள்ள ஆர் ஆர் மண்டபத்தில் பாஜக மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறவுள்ளது. போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கை நியாயமானது. மாநில அரசு எட்டாம் தேதி நடத்தும் பேச்சுவார்த்தையில் முடிவு கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம். பழைய பென்ஷன் திட்டத்துக்கு செல்ல சாத்தியக்கூறுகள் இல்லை என முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கூறிய நிலையில் திமுக அரசின் தவறான வாக்குறுதியால் தான் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மதுரையில் ஜல்லிக்கட்டு மைதானம் என்பது போட்டிக்கு சம்பந்தமே இல்லாத இடத்தில் கட்டியுள்ளனர். பொதுமக்களும் காளை உரிமையாளர்களும் மைதானத்துக்கு செல்ல தயாராக இல்லை. ஜல்லிக்கட்டு தடைக்கு காரணமானவர்கள் திமுக மற்றும் காங்கிரஸ் தான். இந்நிலையில் விளையாட்டு மைதானத்துக்கு கருணாநிதி பெயர் சூட்ட பொதுமக்களே எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பத்திரப்பதிவு துறையில் மூர்த்தி பீஸ் என தனியாகவே வாங்கப்படுகிறது. தினமும் கோடிக்கணக்கான ரூபாய் புரோக்கர் மூலமாக செல்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை தினசரி பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் புரோக்கர்கள் வீடுகளிலும் ரெய்டு நடத்தினால் கோடி கோடியாக சிக்கும். Tamilnadu பாதி கடனை அடைத்து விடலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கான நாடாளுமன்ற தேர்தல் மோடிக்கான தேர்தல். மோடியை விட பிரதமர் வேட்பாளருக்கான தகுதி தமிழகத்தில் யாரும் இல்லை. அப்படி இருப்பதாக கூறினால் மக்கள் சிரிப்பார்கள். இந்த தேர்தலில் யாரெல்லாம் மோடியை ஏற்கின்றார்களோ அவர்களுடன் கூட்டணி வைப்போம். இந்திய கூட்டணி சுயநல கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி மோடியை ஆதரிக்கும் கூட்டணி. மோடியை ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் கூட்டணி வைத்துக் கொள்வோம். மதுரை எய்ம்ஸ்க்கு நில ஒப்படைப்பு தாமதமானால் எய்ம்ஸ் வர தாமதமாகும். தற்போது மதுரை எய்ம்ஸ் பணிக்காக டெண்டர் தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மட்டுமல்ல, இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டு வரை மோடி அவர்கள்தான் பிரதமர். திமுகவில் உள்ள முப்பத்தி ஐந்து அமைச்சர்களில் எத்தனை பேர் தமிழர்கள்? இங்கு ஓங்கோலில் இருந்து வந்தவர்கள் தமிழர்கள் என்கிறார்கள். குஜராத்தில் பிறந்து தமிழ் மீதான ஆர்வத்தை காட்டும் மோடி கண்டிப்பாக தமிழன்தான். அவரை ஏன் தமிழன் என்று சொல்லக்கூடாது? டெல்டாவுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மோடிதான் உண்மையான டெல்டாக்காரர். தமிழகத்தில் மோடி எங்கு போட்டியிட்டாலும் சாதனை வெற்றியை பெறுவார் என்றார்.
இன்னைக்கு இந்தியன் ரெக்கார்டு வந்து சி ஆர் பாட்டீல் இருக்கு. குஜராத்தினுடைய பிஜேபி தலைவர் தான் கின்னஸ் ரெக்கார்ட்ல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சவரா இருக்கார். அந்த ரெக்கார்டை மோடி ஐயா தமிழ்நாட்டு மக்களுடைய அன்போடு பிரேக் பண்ணுவார். முப்பத்தொன்பது சீட்ல எங்க மோடி நின்னாலும் சி ஆர் பாட்டீல் குஜராத்ல செய்த சாதனையை மோடி ஐயா உடைப்பார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனா மோடிஜி போட்டி போடுவாரா எனக்கு தெரியாது.